அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பிரதான அங்கமாக வகிப்பது புடின் கார்ல்சன் அவர்களோட பேட்டி தான். என்னங்க பிரதானமாக பேசப்பட்டது? அமெரிக்கா தரப்பில் ஏன் அலறாங்க? குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர், வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கெர்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நம்பாதீங்க, யாருமே நம்பாதீங்க. அந்த வடிவேலு ஏதோ ஆதவன் படத்தில் தான் நினைக்கிறேன், பழைய காமெடி ஒன்று ஞாபகம் வருது. அவர் இந்த அதாவது அவர் மேலே ஏறி வரும்போது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிவிடுவாங்க. ரெக்கார்ட் பண்ணியதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டு காட்டுறதுக்கப்புறம் ஐயோ நம்பாதீங்க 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 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை இங்கே வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் தான். அதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாமே பொய், எல்லாமே வடிகட்டிய பொய், யாரும் நம்பாதீங்கன்ற அளவுக்கு ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா பெரிய விஷயங்கள் இன்றைக்கி அவுத்திருக்காரு. ஏற்கனவே சொல்லப்பட்ட பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் பெருசாக ரீச்சாக இருக்காது. ஆனால் இன்று பெரிய அளவுக்கு ரீச்சாக இருக்கிறது. ஸோ இன்று அதை பற்றின முழுமையான தகவல்கள் முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மற்ற செய்திகளும் இதோடு சேர்த்து நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒவ்வொரு நாள் வீடியோ பதிவு போடும்போதும் கொஞ்சம் அப்படியே பதற்றமாக இருக்கும். எப்படி நம்ம டெலிவரி பண்ண போகிறோம், எப்படி மேட்ச் பண்ண போகிறோம், கரெக்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்கும். அது இல்லாமல் மோஸ்ட்லி நான் டேக் இல்லாமல் பேசிடுவேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் கடைசி வரைக்குமே மோஸ்ட்லி டேக் இருக்காது. ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரியல, மற்ற கண்டென்ட்டை விட இந்த கண்டென்ட் கொஞ்சம் எப்படி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், எதை ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன், எதை செகண்ட் சொல்ல போகிறேன், அந்த பேட்டி எல்லாம் முழுசாக பார்த்துட்டு அப்படி நான் உங்ககிட்ட டெலிவரி எப்படி பண்ண போகிறேன், நிறைய விஷயங்கள் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிடுறேன். ஓரளவுக்கு எப்படி என்ன பேசினான்றதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடுறேன். இதில் முதல்ல ஒரு காமெடியாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடலாம். காரணம் என்னென்னா, இன்னைக்கு காலை முதலே இந்த பேட்டி ரிலீஸ் ஆனதுலேருந்து நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்னு பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருந்தது. கார்ல்சன் அவர்கள் வந்து டக்கர் அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னா, யார் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. You for sure, நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஐயோ நான் அந்த டைமில் பிஸியாக இருந்தேன், இல்லை உங்களுக்கு தெரியுன்ற மாதிரியும் ஷூர் உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை இல்லை நான் பிஸியாக இருந்தேன், எனக்கு தெரியாத, நான் எங்கே பைப் லைனை போய் இதாக போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஸோ உங்களுக்கு அதுக்கான தாக்கமும் தாற்பயமும் இல்லை, ஆனால் பர்சனலாக சிஏவுக்கு இருக்கலாம், சிஐஏவுக்கு இருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு போட்டு ஒரு புற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. என்ன சொல்ல வரார் அப்படின்னும் போது சிஏஏ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். குறிப்பு இந்த பேட்டியில் பார்க்கும்போது எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலுமே ஒரு பேப்பரோ பேனாவோ எதுவுமே இல்லாமல் அப்படியே கேஷுவலாக ரெண்டு பேருமே உட்காந்து பேசினாங்க. முடிஞ்ச அளவுக்கு டேக் இல்லாமல் தான் இருந்தது, கடைசி வரைக்கும் பேசினாங்க. அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலும் யதார்த்தமாகவும் இருந்தது. எல்லாத்தையும் அவர் மனசில் என்ன இருந்ததோ அதை சொல்ல வந்தார். எதுவுமே பார்த்து படிக்கலை, பார்த்து சொல்லலை அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். நான் மெயினாக நேட்டோனுடைய எக்ஸ்பேன்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து நேட்டோ கூட சேர விருப்பம் தெரிவித்த மாதிரி வந்து சொன்னீங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது, பில் கிளின்டன் அவர்களும் நானுமே அந்த மீட்டிங்கில் ஆக்சுவலாக நான் இன்னொரு சைடு இருந்தேன், அவர் இந்த பக்கம் இருந்தார். அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், இது மாதிரி Russia விருப்பப்பட்டால் இல்லை விருப்பப்பட்டாலும் பண்ணாலும் அவன் நேட்டோ கூட இணையலான்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த பேட்டியை கொடுத்ததுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், how bill இது எப்படி பாஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நேட்டோ வந்து உங்கள் கூட இணைக்கும்னு நினைக்கிறது உங்களோட யதார்த்தமான கருத்தாக இருக்கலாம், பட் உங்களுடைய கருத்து உங்கள் பெரிய பேக் சைட்லேருந்து பெரிய ரிஃப்ளெக்ட் இருக்குமேன்ற மாதிரி நான் அப்பயே சொன்னேன் நான். அப்புறம் நாங்கள் பேசிட்டு திரும்பி போயிட்டு திரும்பி வந்து அவர் வந்து சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எங்கள் சைடு இருந்து Russia வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து சொன்னாங்க. ஆனால் அப்போ நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சரி இல்லை நேட்டோ பக்கத்துலேருந்து ஒரு உத்தரவாதம் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த உத்தரவாதம் என்ன அப்படின்னா, எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, நேட்டோ நாடுகளை தேவையில்லாமல் எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, அங்கேயே நீங்கள் பண்ணிக்கோங்க. நாங்கள் அதன்படி தான் அந்த பால்டிக் நாடுகளாக இருக்கட்டும் இல்லை வேறு எதுவுமே போலந்தாக இருக்கட்டும் இங்கெல்லாம் பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. பட் இன்னும் அந்த ஒரு கோரிக்கையை அதை டோட்டலாக முறியடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இது எங்களுக்கு நாங்கள் துரோகம் செய்ததாக நினைக்கிறோன்ற மாதிரி அவர் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்ல வராரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார தடைகளால் பெருசாக ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு, பொருளாதார தடைகள் அப்படின்னு வரும்போது நாங்கள் இதற்கு முன்னாடி அமெரிக்கா டாலரோட மையப்படுத்தி 50% மேலே எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பெரும்பாலும் ஒரு 10% கீழே குறைஞ்சிருச்சு. இதுவே எங்களோட மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறேன் நான். G7 நாடுகள் எங்களை தடை விதிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட வர்த்தகங்கள் பெரிய அளவுக்கு இருந்தது. பட் இப்போ வந்து 25% மேலே குறைந்திருக்கிறது. வேறு என்ன உங்களுக்கு வேணும் ப்ரூஃப்? அதாவது எங்கள் பொருளாதாரம் நிலைத்திருக்கிறது, ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கிற நாடுகள் வந்து எப்படி வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொன்னார். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் பைடன் வந்து கூப்பிடலாமே, வாங்க ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒன்று பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நீங்கள் கூப்பிட்ருக்கலாமே அப்படின்னு கேட்கப்படுறதுக்கு புட்டின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெரி சிம்பிள். அது ஆக்சுவலாக இப்போ ஃபைட்டை ஸ்டாப் பண்ணுறதோ மீதி எல்லாமே வந்து ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, ஆயுதங்களை கொடுத்து நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லப்படுகிற வார்த்தைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஆயுதங்களை கொடுக்கல அப்படின்னா அந்த வார் நின்று போயிடும். ஈஸியாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு உட்காந்துரும். எப்போனாலும் Ukraine கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு வந்து தான் ஆகணும், வந்துருவாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை விட்டுட்டு ஆயுதங்கள் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வாங்க பைடன் நாங்கள் பேசலாம் வாங்க அப்படின்னும் போது இது ஒன் வே கெஞ்ச சொல்கிறீங்களா? அதாவது அவங்க ஆயுதங்கள் கொடுத்தோன்னே ஐயோ நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறது பயமாக இருக்குது, அதனால் வேண்டாம், ஐயோ எங்களுக்கு பயமாக இருக்குது, அந்த மாதிரி ஆஸ்பெக்டில் கெஞ்ச சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டார். அது வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் இதை வந்து வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க, ஆயுதங்களை கொடுத்து இது பெரிய அளவுக்கு Russia வை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. வார் நிறுத்தணும்னா நாளைக்கே நான் எங்களுடைய ஆக்ரோஷன்லாம் பெருசாக கிடையாது. என்ன அப்படின்னா, இங்கே துருக்கியில், இத்தாலியில் இஸ்தான்புல்லில் கையெழுத்து போட்டிருந்தோம். அப்போ 3 நாடுகள் எங்கள் கூட இருந்தாங்க, ஜெர்மனி, போலந்து, பிரான்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. கையெழுத்து போடும்போது 2 விஷயங்கள், நியோநாசிகளை முழுமையாக Ukraine உக்குள்ளே ஒழிக்கணும். குறிப்பாக எங்கள் மக்கள் அதிகமாக வாழுகின்ற டானக்ஸ், லுகான்ஸ் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் எந்த தொந்தரவும் இல்லாமல் மக்களோடு மக்களாக இணைந்து வாழ்வதற்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு தான் நாங்கள் கேட்டோம். பெருசாக இல்லையே. 2 விஷயங்கள் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, 2014 அமெரிக்காவுடைய CIA உள்ளே புகுந்து பெரிய அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி எனக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னு தெரியும் போது எங்களுக்கு கோபத்தை கிளப்பியது. அது எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னு ஒன்று புரிஞ்சுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக அவர் சொல்லப்படாத வரலாறு உண்மையான வரலாறுனா ஒரு வரியில சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கி வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த லுகான்ஸ் டானக்ஸ் பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்கள் வந்து தேடி தேடி வேட்டையாடப்பட்டார்கள் கம்ப்ளீட்டாக. இதுக்குன்னே ஒரு குரூப், அது குரூப் வந்து ஒரு ஃபுட்பால் டீம் வந்தது. அந்த ஃபுட்பால் டீமை நியோநாசிகளாக உருவாக்கப்பட்டு எங்கெல்லாம் ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்கள் இருக்காங்களோ அவங்களாம் பெரிய அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க. எப்படி வேட்டையாடுவாங்கன்னு தெரியாது. உள்ளே வந்து மொத்த ஃபேமிலியும் சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த விஷயம் நடக்கும்போது Russia என்ன பண்ணுறாங்க, நம்ம ஏற்கனவே அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட் முறைப்படி ஜெர்மனிக்கிட்ட முறையிட்டாங்க, போலந்துக்கிட்டையும் சொல்லியிருந்தாங்க, ஃப்ரான்ஸ்கிட்டையும் சொன்னாங்க, நீங்கள் தலையிடலாமே, இதை பற்றி கேட்கலாமேன்னும் போது 2014க்கு அப்புறம் அமெரிக்காவோட CIA உள்ளே வந்துருச்சு. அவங்களுக்கு இங்கே என்ன வேலை? ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்து வேலை செய்ய வேண்டிய அர்த்தம் என்ன? அவங்க நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது, பார்டரில் பிரச்சனை இருக்கிறது, பார்டரில் இருக்கக்கூடிய அகதிகளை உள்ளே விடலாமா வேணாமான் இருக்கிறது, பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இருக்கிறது. பெரிய அளவுக்கு அங்கே பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து இருக்கிற அமெரிக்காவுக்கு ஆயிரக்கணக்காக கிலோமீட்டர் கடந்து வந்து Ukraine ஐ காப்பாற்ற வேண்டிய நாடகம் என்ன? ஸோ சிம்பிள், அதுதான் அவர் கேட்குறாரு. ஸோ இதுதான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். 92லிருந்து இன்று வரைக்கும் அவரோட வளர்ச்சி நான் நினைக்கிறாங்க. நார்மலாக ஒரு விஷயம் என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, அவங்களோட இன்டர்ஃபரன்ஸ் எல்லாமே எதை நோக்கி வருது? நாங்களோட இன்டென்ஷனாகவே சொல்லியிருந்தோம், நீங்கள் வந்து வளர்ந்த நாடுகள் ஒரு முதலாளித்துவம் உள்ள நாடுகளாக கற்பனை செஞ்சுக்கிட்டு இங்கே ஓடி வந்து எங்கள் நாடு வந்து முடக்கலாம் அடக்கலாம், கம்யூனிஸ்ட் கொள்கை இருக்கக்கூடிய நாடுகளை ஒரு மாதிரி அடக்கலாம்னு நினைக்கிற இந்த மனோபாவம் தான் அவருக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காமல் போனதாக அந்த ஒரு பேட்டியில் தெரிஞ்சுது. இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தார், இந்த ஒரு தடையினால எங்களுக்கு புது வகையான ஒரு உத்வேகம் கிடைத்தது. புது வகையான உத்வேகம் அப்படின்னா, நாங்கள் சீனாவும் சிஜிபிங்க 200 பில்லியன் அளவுக்கான மியூச்சுவல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தோம். அந்த மியூச்சுவல் ட்ரேட் அக்ரிமெண்ட் குறிப்பாக hitech energy, scientific research, development மீதி எல்லாமே. ஸோ அதை சேம் திங் தான் திரும்பி சொன்னார். அதாவது 92ல் G7ஓட வளர்ச்சி 47% அப்படின்னா இப்போ 2022க்கு அப்புறம் 30% கீழே அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நாடுகளும் இன்றி கூட ஒரு வாயில் வடை சுட்டுட்டு இருந்தாங்க. யார் அப்படின்னா போலந்துன்னு நினைக்கிறேன். போலந்து அப்புறம் இன்னொரு நாடும் இன்னொரு 4 வருஷத்தில் Russia போலந்து பிடிச்சிருவாங்க, போலந்து தாக்கல் நடத்திடுவாங்க அப்படின்ற ஒரு டைலாக். இந்த டைலாக்கை, இந்த சினாரியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நிச்சயமாகவே உங்களுக்கு போலந்து பிடிக்க வேண்டிய எண்ணம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு இந்த ஒன்லி ஒன் கேஸ், ஒரே ஒரு ஆஸ்பெக்டில் நீங்கள் பாருங்கள். போலந்து எங்கள் மீது தாக்கல் நடத்தினாங்கன்னா நாங்கள் தாக்கல் நடத்துவோம், நாங்களாக 100 இல்லை 1000% அளவுக்கு தாக்கல் நடத்துவதற்கு சான்ஸ் இல்லை அப்படின்னுட்டாங்க. ஆனால் இந்த real threat of meaning, real threat of meaning அப்படின்னா நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அவங்க லாட்வியா, லிதுவேனியா இவங்க எல்லாமே எல்லா நாடுகளும் வரிசையாக இருந்து நிச்சயம் எங்கள் நாட்டை தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் அதுக்கான பிளான் தான் அவங்க போயிட்டுருக்கு. அவர் சொன்ன ஹாஸ்பிட்டலில் தான் தோணுது. நேட்டோ நாடுகள் அதுக்கான ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. நாங்கள் தாக்குறோன்ற பேரில், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்ற பேரில் அவங்க வேணால் தாக்குவாங்க. அப்படி தாக்கல் நடக்கும் பட்சத்தில் இந்த உலகமே மிகப்பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதில் எந்த, ஏன்னா எங்கள் டெரிட்டரியை காப்பாற்ற வேண்டியது எங்களோட தார்மீக உரிமையும் கூட. அதில் நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் மாற்ற முடியாது அல்லவா அப்படின்ற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இன்னொரு தடவையும் சொல்லியிருந்தாங்க. அதுவும் லாட்வியா, இந்த லிதுவேனியா, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் எஸ்டோனியா இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நான் சொல்லும்போது அவருக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நான் பிடிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு அதனோட தாட்டும் தாற்பயமும் இல்லை. ஒரே ஒரு நோக்கம், அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னார் அப்படின்னா, எங்கள் மொழி பேசுகின்ற மக்களை தொடர்ந்து வேட்டையாடும் பட்சத்தில் அது வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த பகுதிக்குள்ளே கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கணும். நீங்கள் இல்லை நீங்கள் வேறு நாங்கள் வேறேன்னு பிரிக்கும் போது ஸோ அந்த டானஸ் லுகான்ஸுக்கான தனி நாடுக்கான அங்கீகாரத்தை தான் நாங்கள் கோர்றோம் அப்படின்ற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் தான் சொல்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே போடப்பட்ட அக்ரிமெண்ட், ஜெர்மனி, போலந்து, பிரான்ஸ் முன்னாடி போடப்பட்ட அக்ரிமெண்ட் இன்றைக்கி காது கேட்காத மாதிரி ஒன்றுமே இல்லாத மாதிரி அந்த பக்கம் திரும்பிட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டு இங்கே பணம் கொடுக்க முடியல, இங்கே அமெரிக்கா பணம் கொடுக்கல, என்ன Ukraine பெரிய தள்ளாட்ட நிலைக்கு போகிறது, ரொம்ப கஷ்டமான காரணம், அவசர அவசரமாக அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே கன்வின்ஸ் பண்ணுறாராம். அங்கேயே அங்கே டபரா கலந்து போய் கிடக்குது, என்ன ஆக போதோ தெரியல. இதில் இவங்க போய் அவசர அவசரமாக தடும போய் பார்த்து என்ன பண்ண போகிறாரோ தெரியல. ஸோ பார்க்கலாம். ஆனால் அவர் ஃபைனலாக இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தார்.
என்ன அப்படின்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட பத்திரிகையாளரை நீங்கள் கைது பண்ணுறீங்க, இங்கே ஸ்பை வேலை பார்த்தாரு அப்படின்றதுக்காக. அவர்களை விடுவிப்பதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னா நிச்சயம் நாங்கள் விடுவிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஜெர்மனியில் கூட பார்த்திங்க அப்படின்னா எங்களோட ஹை லெவல் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து ஸ்பை வேலை பார்த்துருக்காங்கன்னு கைது பண்ணியிருக்காங்க. அதே போல் அமெரிக்காவும் நிறைய கைது பண்ணியிருக்காங்க. சிறை கைதிகளை பரிமாறும் பட்சத்தில் நாங்கள் பரிமாற தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே பிரிட்னி கிரிண்டர் பேஸ்கெட் பாலினுடைய பிளேயர் இருந்தாங்க இல்லையா, அவங்கள நாங்கள் இது மாதிரி தானே பரிமாற்றிக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் நாங்கள் சேஞ்ச் பண்ண விரும்புகிறோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக AI technology and genetic and அடுத்த நியூ டெக்னாலஜி இப்போ வருது இல்லையா, அது ஃபுல்லாகவே வந்து மனித குலத்தின் ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எலன் மஸ்க் அவர்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த தலையில் சிப் வச்சு அந்த கை கால்களை மீதி, அதாவது இழந்த கைகளை மீட்பதற்காக தான் அப்படின்றத தாண்டி அடுத்த லெவல் டெக்னாலஜி இது எப்படி போகும் அப்படின்னா, ஒரு ஹியூமனை உருவாக்கி அந்த ஹியூமனுக்கு இந்த சிப்பெல்லாம் பொருத்தி அத்லெட்டிக்லேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து மிலிட்ரியிலேருந்து எல்லாத்துலேயும் இனி வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. So threat of next genetic, அடுத்த ஒரு ஜெனட்டிக்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் அடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள், இது ஆபத்து, மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி எலன் மஸ்க் அவர்கள் வந்து கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மீதியெல்லாம் தாண்டி அவர் புரிஞ்சுப்பாருன்ற மாதிரி அந்த ஆஸ்பெக்டில் வந்து சொல்லியிருந்தார். டீடாலரைசேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஃபைனலாக 80% ஆஃப் ரஷ்யன் ட்ரேட் ஃபைனலாக 13% தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பேட்டியினுடைய சாராம்சம்லாம் பார்த்துட்டு இந்த டைமில் இன்னொரு எங்கள் தலைவருடைய வீடியோ பதிவு பாருங்கள். அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றத விட ஃபைனலாக என்ன மாதிரி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஐயோ என்ன ரொமான்ஸு, என்னது ரொமான்ஸ் இன்டர்வியூ போட்டு எடுத்து வச்சிருக்கீங்கன்ற அளவுக்கு என்ன பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள். ஃபைனலாக கமெண்ட் அப்படி தான் வந்தது. சரி, நம்ம நிறையா சொல்லக்கூடாது, எதுக்கு உங்கள் மனசு கஷ்டப்படும் அப்படின்னு தான் ஒரு சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிடுறது. இருந்தாலும் வேறு வழி இல்லை. இந்த இடத்துல உங்களோட கருத்துக்கள் வந்து இந்த பேட்டியை பொறுத்த ஏதோ அப்படியே ஜெலன்ஸ்கி அப்படியே பேசி அப்படியே உருக்கமாக அழுகுற மாதிரியும் அந்த ஃபீலிங் அவங்க அப்படியே உள்வாங்கி தனது அழுகியை வெளிப்படுத்துகிற மாதிரி அப்படியே கொஞ்சம் அப்படியே உருக்கமாக பேசி அப்படியே ஒரு லவர்ஸ் ரெண்டு பேர் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இது உருவாக்கிட்டாங்க சிஎன்என்னுடைய பேட்டி. அதை தாண்டி அமெரிக்க தரப்பிலிருந்து மீதி எல்லாமே இனி அடுத்தடுத்த தடைகள் டக்கர் கார்ல்சன் அவர்களுக்கு வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஃபைனலாக அவரோட மொத்த பேட்டியும் மொத்தமாக முடிக்கணும் அப்படின்னா சிம்பிள் லைனில் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் கண்டிப்பாக Russia அது அக்ரிமெண்ட் வந்து கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் யூரோப் யூனியனோட நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் வந்து திரும்ப நாங்கள் தொடங்கணும்னு ஆசைப்பட்றோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யன் ஃபெடரேஷன் தாக்கும் பட்சத்தில் நிச்சயம் நாங்களும் பதில் தாக்கல் நடத்துவோம், நேட்டோ எக்ஸ்பென்ஷன் இதெல்லாம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ இதுதான் மிக முக்கியமான வார்த்தைகள். ஓரளவுக்கு புடின் அவர்களோட வார்த்தையை பார்க்கும்போது ஸோ வெஸ்டர்ன் நாடுகளோட ப்ரொபகண்டா என்ன அப்படின்னா, Ukraine ஐ மையப்படுத்தி பலவீனப்படுத்துவதற்காக தான் அவங்களோட மிக முக்கியமான நோக்கமே. ஆயுதம் கொடுக்காம பேச்சுவார்த்தையில் வந்து உட்காந்தாங்கன்னா எப்பயாவது முடிஞ்சிருக்கும். அந்த இன்னொரு வார்த்தையை சொன்னார், மறந்துட்டேன், கரெக்டாக ஞாபகம் வந்துருச்சு. ஆக்சுவலாக பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சுது Ukraine தரப்பில் ஆரம்ப பிப்ரவரி எண்டுக்குள்ளேயே முடிய வேண்டியது இது. அமெரிக்கா உள்ளே வந்து குறிப்பாக அதில் இன்னொருத்தரையும் அவர் மென்ஷன் பண்ணாமல் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம போரிஸ் ஜான்சன் அவர்கள், இவங்க ரெண்டு பேர் தான் மிக முக்கியமாக இந்த வார் தொடர்ந்து இந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போனதற்கான காரணம் என்னென்னா, அமெரிக்கா மாஸ்கோக்குள்ளார டையப் எதுவுமே வச்சுக்கூடாது கியூ அப்படின்றதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமாகறாங்க. இவர் வந்து ஒரு க்ளவுன் மாதிரி, ஒரு பொம்மை மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி இவர் நடந்துட்டுருக்கிறான்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். பதிலுக்கான பேட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி இஸ்ரேலுக்குள்ளே என்ன நடந்தது அப்படின்னா, காலையில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், லெபனானுக்குள்ளார ஒரு முக்கியமான அடுத்த ஒரு கமாண்டர், முக்கியமான கமாண்டர் இழந்திருக்கிறார் ஹெஸ்போல்லா தரப்பிலிருந்து. ஸோ அடுத்தடுத்து Isreal வந்து குறிவைத்து தாக்கல் நடத்தப்படுகிறது. இந்த ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமெரிக்கா தாக்கல் நடத்தப்படுகிறது. இஸ்ரேலும் பதிலுக்கு தாக்கல் நடத்தியிருந்தாலும் தொடர்ந்து லெபனானுக்குள் நடத்தப்படுகிற இது நான்காவது தாக்குதல். நான்காவது தாக்குதல் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் முக்கிய உயர் கமாண்டர்கள் தனது கார் பயணத்தில் வெளியே போகும்போது ஜிபிஎஸ் லியோ லொக்கேஷனோட தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது அங்கே எங்கேயோ பெரிய லூப் ஹோல் வந்துட்டுது. இனி வெளிவருவதற்கே பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை மாதிரி கண்டிப்பாக உணர்வாங்க. அந்த அளவுக்கு தொடர்ந்து Isreal தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க உள்ள. Isreal இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே உள்ள Gaza பகுதிக்குள்ளார ஹமாஸினுடைய போலீஸ் ஸ்பெஷல் ஃபோர்ஸை வந்து நாங்கள் முடிச்சிருக்கோம், தாக்கல் நடத்தி முடிச்சிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேட்டோ பொறுத்த வரைக்கும் ஹங்கேரி வந்து தடை விதிச்சிட்டாங்க. என்ன தடை விதிச்சிருக்காங்க? இந்த பக்கம் ஸ்வீடன் இணைவதற்கு பெரிய அளவுக்கு தடை விதிச்சாங்க இல்லையா? ஸ்வீடன் இணையிறது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட வந்து பேசணுன்ற மாதிரி அங்கேயுடைய பாராளுமன்றத்தில் சொன்னாங்க இல்லையா? எங்கள் கோபத்துக்கோ எங்கள் பொறுமைக்கோ ஒரு லைன் இருக்குது. அமெரிக்கானுடைய ஜாக் சல்லிவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஜாக் சல்லிவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்குன்னு ஒரு லைன் இருக்குது, அந்த லைனை பெருசு பண்ண விரும்பாதீங்க, அவ்வளோதான், புரிஞ்சுக்கணும். நம்ம ஹங்கேரியை மிரட்டுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து துருக்கியை கொண்டு வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் திடீர்னு ஓடி வருவீங்க, உள்ளே வந்து தடை போடுவீங்களா, அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா, சும்மா தாமா வந்து ஒன்று நாடு நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு தான் ஹங்கேரி வந்து இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க. என்னென்னா, அவ்வளோதான்பா, டக்கர் கார்ல்சன் மேலே யூரோப்பியன் பொருளாதார தடை போட ஆரம்பிச்சிடலாமா, கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி நக்கலாக வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாரு. நேற்று தான் நம்ம நேற்று இல்லை, ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அர்ஜென்டினாவுடைய அதிபர் ஜாவிர் மிலை அவர்கள் வந்து ஹோலோகாஸ்ட் ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தையே அழிக்கின்ற ஒரு செயலை நினச்சி கண்ணீர் விட்டு கதறினார் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவுலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை தாண்டி இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் அனலினா பர்போக் அவர்கள் ஜெர்மனியோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை நினச்சி அப்படியே கச்சிப்பு தொடச்சி தொடச்சி அந்த கச்சிப்பில் நினச்சி அப்படியே புளியும் போது அங்கேருந்து ஒரு பக்கெட் தண்ணி வந்து வந்தது. அந்த அளவுக்கு தனது கண்ணீரை வடித்திருக்கிறார் ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஜெர்மனியோட நினச்சி அப்படியே கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாராம் பார்த்துக்கோ. ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி ஹிஸ்ட்ரி போட்டாங்க. என்னென்னா, உங்கள் தாத்தா, உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, அப்புறம் உங்கள் அப்பாவுடைய பின்னாடி அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிலிட்ரி ஃபோர்ஸ்லேயும் ஹிட்லருக்கு ரொம்ப நெருங்கிய ஆள் தான், ரொம்ப நீங்கள் ரொம்ப தள்ளிலாம் இல்லை, அவங்க நடத்திய நிகழ்வு தான். ஒருவேளை நீங்கள் அதை நினச்சி தான் நம்ம குடும்பம் இப்படி வந்து கொலக்கார குடும்பம் வந்துருச்சுன்னு நினச்சி ஆழ்ந்தீங்களா என்னன்னு தெரியலன்ற மாதிரியான விமர்சனங்கள் வைத்திருந்தாங்க. அதே போல் எலன் மஸ்க் அவர்கள் மீது ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, ஸ்டார்லிங் நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்ட ஒரு சில பகுதிகள்னால் இப்போ Russia ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே இயங்கி கொண்டு இருப்பதாக சொன்னோடனே அது துபாய் வழியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க Russia வுக்குன்னு சொன்னோடனே அதை மறுத்திருக்கிறார். இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Iran உடைய மிலிட்டனுடைய வெப்பன் மீண்டும் எந்த இடத்துக்கு போயிருக்கோம்னா டயர் இசோர் பகுதியில் அவசர அவசரமாக பெரிய வண்டிகளை சாரசாரையாக போய் இறக்கியிருக்காங்களாம். ரெசிஸ்டன்ஸுக்கு, ஈராக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளில் அமெரிக்கா மீது மீண்டும் தாக்கல் நடத்துவதற்காகன்ற மாதிரி ஸ்கை நியூஸ், குறிப்பாக யூகேனுடைய ஸ்கை நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது. Gaza வுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா நேற்று 24 மணி நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் அவங்களுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அதாவது 107 பாலஸ்தீன மக்கள் 142 பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லிட்டு அதில் பர்டிகுலராக கான்யூனிஸ்ட் பகுதியில் மட்டும் 21 பீப்புள் வந்து கொண்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக 27,947 அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜுலாஜினி அவர்களை வந்து தூக்கிட்டார், Ukraine லேருந்து தூக்கிட்டார். புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் தூக்குனோடனே கியூவை சுற்றி ஒரு மாதிரி பேரிகேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, ஏதாவது சம்பவம் நடந்துருந்துச்சா அந்த மாதிரி. இருந்தாலும் அவர் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி கையெல்லாம் கொடுத்து தான் வெளியே இருக்கிறான்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக நீக்கிவிட்டார். பார்த்துங்க, அதிபரையை வந்து நீக்கிற போகிறாங்க. கொஞ்சம் கஷ்டமான காலமாக இருப்பது. தாலிபானில் இருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்கா விட்டு சென்ற ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய US-60A transport ஹெலிகாப்டரை ரெண்டாவது ஹெலிகாப்டரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது செயல்படுத்திட்டு வரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி அமெரிக்கா, நன்றின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்று யூஎஸும் சரி யூகேவும் எமினி ஹவுதிக்குள்ளார 4 இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஹவுதிதா பகுதியிலும் ஹல்தாரா ஏரியான்ற பகுதியிலும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கிரிமியா பகுதிக்குள்ளார Russia ன்ற மாதிரி அமெரிக்கானுடைய யூஏஇ வந்து பெரிய அளவுக்கு வட்டமிட்டு ட்ரோன் வந்து ஒரு 4-3 ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக Russia தரப்பில் சொல்கிறாங்க. இருந்தாலும் பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுன்னு இருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய 8 அமெரிக்காவுடைய பேங்க்கு யூஎஸ் டாலரோட டிரான்சாக்ஷனை டோட்டலாக பேன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ஈராக்கில் இருக்கக்கூடிய எந்த பேங்க்குமே டாலரை வைத்து நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது என்று முழுமையாக தடை விதிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. நான் முன்ன ஒன்று சொன்னல ஒரு காமெடி, ஃபஸ்ட்டு நேட்டோ நாடுகள் இன்னும் 5 வருஷத்தில் வராங்கட்டா, டென்மார்க்கினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் இந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு, தயாராக இருங்கன்ட்டு. ஃபைனலாக ஒன்று ஒன்று இந்த பாகிஸ்தானோட எலெக்ஷன் ரிசல்ட்டு பிடிஐ தான் பெரிய நார்மலாக 3 பிரதான கட்சிகள் இருக்குது. இந்த பார்க்குறீங்களா, பிபிபினா பிலாவல் பூட்டோ ஜர்தாரி அவரோட தலைமையிலும், பிடிஐ அப்படின்னா இம்ரான்கான் அவரோட தலைமையிலும், பிஎம்எல்என் அப்படின்னா நவாஸ் அண்டு ஷென்பக் ஷெரீஃப் அவர்கள், நவாஸ் ஷெரீஃபோட தம்பி அவரோட தலைமையில் வந்து நிற்கிறாங்க. இதில் பெரிய அளவுக்கு இம்ரான்கான் அவர்களை கைது பண்ணி அடைக்கிறலாம் ஒடிக்கிறலாம் இல்லாமல் நினைச்சாங்க, வெடிச்சு எரிஞ்சிருக்கிறாங்க மக்கள். மொத்தம் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 156 அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 62 டாப் கேண்டிடேட் வந்திருக்காங்க. அத்தனை பேருமே இண்டிபெண்ட் சுயேட்சை வேட்பாளராக நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு சம்பவமேங்க. பிஎம்எல்என் 40, அதான் நவாப் ஷெரீப்போட தம்பி இருக்கிறார்ல ஷபன் ஷெரீப் அவர்கள் 46, ட்ரிபிள் பி பார்த்தீங்கன்னா 39, அதர்ஸ் 9. இதில் எல்லாமே என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு அரசியல் வரலாற்றிலுமே இல்லாத ஒரு நிகழ்வுனா சுயேட்சை வேட்பாளராக நின்று இந்த அளவுக்கு அரசியல் களத்தையே மாற்றிருக்கிறாங்க. இம்ரான்கான் அவர்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த சுயேட்சைகள் ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில், சுயேட்சைகள் ஒற்றுமையாக இல்லைன்னா நார்மலாக 3 நாளுக்குள்ளே அவங்க கூட்டி தீர்மானத்தை எடுக்கணும். இது ஒட்டுமொத்தமாக ஷெபக் ஷெரீப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்து ஒட்டுமொத்த இராணுவமும் அவருக்கு பின்புலமாக இருந்து இயக்கிய கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லையே என்பதுதான் பிரதான கருத்துமே கூட. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்திகளோடு முடிச்சிடலாம். கிம் ஜாங் உன் இருக்கிறார்ல, அவர் வந்து நான் இதுக்கப்புறம் வடகொரியா தென்கொரியா இருக்க ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் டோட்டலாக நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம், அது இல்லாமல் நாங்கள் வாருக்கான தயார்ன்ற மாதிரியும் கிட்டத்தட்ட தனது ஸ்பீச்சில் வந்து இரண்டாவது முறையாக வந்து அறிவித்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் தனது பெரிய அளவுக்கான நெருக்கடியான சூழ்நிலை, ஜெலன்ஸ்கினா நான் Ukraine உடைய அதிபர் சொல்லிகிட்டு இருக்கேன், ஃபைனலாக முடிக்கும் போது சொல்கிறேன், ப்ளூம்பர்க் பத்திரிகை சொல்லியிருக்காங்க, பெரிய அளவுக்கு பொருளாதார நெருக்கடிகளை தாண்டி தனது பட்ஜெட்டை தாக்கல் பண்ண முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது, என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.